சரி, போன உங்களோட மொபைல் எல்லாம் ஏன் புடுங்கி வைக்கணும்? பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவர்கள்லாம் போனாங்க, ஏன் ஏன் புடுங்கி வைக்கணும் மொபைல்?
இல்ல, அவரு போனே அவரு வச்சுட்டாரு.
அவர் அவர்கிட்ட தானே கவுத்து இருந்துச்சு, அதே இது மக்கள்கிட்டயும் அப்படியே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்ல வேண்டியது தானே.
அவரு போனே எடுக்கல.
ஏன் வாங்கி வைக்கணும்? ஏன் வாங்கி வைக்கணும்? ஏங்க, அந்த கட்சியில ஒருத்தன் கூட வெளியில வந்து அதிகாரப்பூர்வமா இதை பத்தி பேசல, எல்லாம் ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. இன்னும் அந்த கட்சி வந்து ஒரு நல்ல மக்களின் மீது உண்மையான நல சிந்தனையோட இருக்குன்னு நம்புற அளவுக்கு தமிழ்நாட்டு ஜனங்கள்ல முக்காவாசி பேர் முட்டாளான்னு நான் கேட்கிறேன். இந்த இவனுக்கு மக்கள் நலத்துக்கு மேல அக்கறை இருக்குதா இவனுக்கு? விஜய்க்கு நீங்க எல்லாம் நம்புறீங்களா இன்னுமே? இது வரைக்கும் என்ன கிழிச்சிட்டான் அந்த தமிழ்நாட்டுக்கு? என்ன என்ன இவன் வாய்ஸ் கொடுத்தான்? என்ன பேசியிருக்கான்?
இல்ல, அவர் இன்னும் வரவே இல்லையே. இப்பதானே அரசியல் கட்சி தொடங்கியிருக்காரு.
ஒரு சாதாரண மனிதன், சாதாரண மனிதரை விட பணபலம் படைபலம் எல்லா விதத்திலும் இருக்கக்கூடிய ஒரு மனிதன், இதுக்கு முன்னாடி ஒரு சமூகத்தில் இல்லை இந்த நம்ம வாழ்ற மாநிலத்திற்கு இல்லை இந்த நாட்டுக்கு இல்லை நான் தொழில் செய்கிற துறைக்கே ஒரு சிக்கல் வந்த பொழுது அவன் என்ன வாயை திறந்திருக்கிறான்னு கேட்கிறேன். சினிமா துறையில் பிரச்சனை இருக்குன்னு வாயை நியூஸ் வந்தபோது வாயை திறந்தானா? பிளாக்ல டிக்கெட் இவ்வளவு விற்கிறாங்க,
இல்ல, பண மதிப்பிழப்பு வந்தப்ப பேசினாரே.
என்ன பேசினாரு? பண மதிப்பிழப்பு வந்து பொருளாதாரத்தை சீர்குலைக்கும்னு பேசினானா? வேற என்ன பேசணும்?
இது ரொம்ப நல்ல எண்ணம் தான். அதே சமயத்துல மக்கள் கஷ்டப்படாம பாத்துக்கணும் அப்படின்னு சொன்னாரு.
ஆ, மக்கள் கஷ்டப்பட்டாங்க.
அப்புறம் ஜல்லிக்கட்டு போராட்டத்துல
இருங்க இருங்க இருங்க. மக்கள் வந்து பண மதிப்பிழப்புனால கஷ்டப்பட்டாங்க, பல உயிர்கள் பலியாச்சு கியூல நின்று. அந்த பொருளாதார அந்த பண மதிப்பிழப்பு பொருளாதார சீர்குலைவை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு எல்லாம் அப்புறம் ப்ரூவ் ஆயிடுச்சு. இப்போ என்ன வந்து பேசினாரு விஜய்? என்ன பேசினாரு அதை பத்தி? அந்த டிமானிட்டைசேஷன் வந்தபொழுது பிஜேபியில தான் உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்துருக்கும், இப்படியெல்லாம் இதை பத்தி பாராட்டி பேசுங்க அப்படின்னு பேசியிருக்காரு. ஆனால் விஷயம் தெரிந்தவர்கள் அரசியல் பொறுப்புல இருக்க சார் எந்த
இல்ல, அப்ப பாஜக வந்து ஜோசப் விஜய்ன்னு சொன்னாங்க. நீங்க எல்லாம் தானே ஆதரிச்சீங்க.
ஆமாங்க, எது எது தவறானதோ அதே நாங்க கண்டிப்போம்.
அ. அந்த நேரத்துல. அ.
ஆமா, இல்லைன்னு நான் சொல்லலை. இப்பயும் நாங்க ஜோசப் விஜய்னு சொல்லலையே, ஜோசப் விஜய்னு சொல்லல, இப்ப சைக்கோ விஜய்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆமாங்க, ஒருத்தன் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, அங்க நீ பொறுப்பேத்துக்காம ஓடி போயிட்டு பூட்டி அறைக்குள் பொறுப்பேத்துக்கிட்டான் காலில் விழுந்துன்னு சொன்னா விஜய் மன்னிப்பு கேட்டார் மன்னிப்பு கேட்டார் அப்படின்னா அந்த சம்பவத்திற்கு அவர் தார்மீக பொறுப்பு பொறுப்பு ஏத்துக்கிட்டு இருக்காரு. அதில் அவங்க கட்சியினுடைய அலட்சியம் காரணமாக இருக்கிறது. விஜயினுடைய அலட்சியம், விஜயினுடைய செயல்பாடுகளும் அதற்கு காரணமாக இருக்குங்கிறது வரலாற்றில் பதிஞ்சிடும் இல்லையா? ஜெயலலிதா போய் குளிக்க போனதை பார்த்து நிறைய பேர் செத்து போனாங்களே, அப்ப நீ குளிக்க வந்தது இல்லை ஒரு பைத்தியக்காரிச்சி அப்படின்னு நம்ம கேட்டோம்ல, நீங்க அவசியம் அங்க வந்து குளிக்க வரணுமா? இப்ப எல்லாருமே கேட்பாங்கல்ல, ஏன் பெரிய பெரிய தலைவர்கள் அரசு மருத்துவமனைக்கு வந்து வைத்தியம் பார்க்கவில்லை? ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க, உயர் பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க ஒரு காமன் பிளேஸ்க்கு வராங்க, பொதுமக்களுக்கு தே எல்லாருக்குமான ஒரு இடத்துக்கு வராங்க அப்படின்னா இது ஒரு சிக்கல்களை ஏற்படுத்துங்கிறதுனால தான் பெரிய தலைவர்கள் வர்றது இல்ல.